தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியினூடாக பல்வேறுபட்ட இயற்கை வழி தகவல்களை நீங்கள் இந்த நிகழ்ச்சியிலே அறிந்து கொண்டு வருகின்றீர்கள். உண்மையில் வெப்பம் அதிகரித்த காலத்திலே பயிர் செய்வதுடன் பல்வேறுபட்ட தகவல் உண்மையில் நீங்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டாத, அதை நீங்கள் கவனம் செலுத்தாத, அக்கறை செலுத்தாத பல்வேறுபட்ட விடயங்கள் எங்களுக்கு தெரியாமலே நட நடக்கின்றன. உண்மையில் அந்த விடயங்களிலும் நாங்கள் அவதானம் செலுத்த வேண்டும். உண்மையில் எங்களுக்கு பல்வேறு இந்த பயிர்களை செய்கின்ற போது ஏற்படுகின்ற பாதிப்புகள் ஏன் ஏற்படுகின்றன என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ளாதவர்களாக இருக்கின்றோம். இதிலே மிக முக்கியமாக இந்த வெப்ப காலங்களில் நீர் தட்டுப்பாடு ஏற்படுகின்ற போது உண்மையில் நாங்கள் இந்த எங்களுடைய குளியல் அறைகளிலே பயன்படுத்துகின்ற நீரை தாவரங்களுக்கு பாய்ச்சுகின்ற ஒரு தாவரங்களுக்கு பாய்ச்சுகின்றன அவை பாயக்கூடியதாக கால்வாய் வசதிகளை அல்லது வடிந்து வருகின்ற நீரை தாவரங்களுக்கு நேரடியாக செல்லக்கூடியதான சில நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்கின்றோம். உண்மையில் அவை உண்மையில் எங்களுடைய இந்த குறுகிய காலத்திலே பயன்பட பெற தரக்கூடிய அல்லது மென்மையான வேரைகளை மென்மையான தண்டு போன்றவற்றையும் கொண்டிருக்கின்ற அல்லது இலகுவிலே பாதிப்பட அடையக்கூடிய தாவரங்களுக்கு இந்த நிலைமை கொஞ்சம் எங்களுக்கு தீமையான ஒன்றாகத்தான் இருக்கின்றது. இப்போ தென்னை மரங்கள் அல்லது வாழை போன்றவற்றுக்கு நீங்கள் இவ்வாறு குளியலறையிலே இருக்கின்ற நீரை நாங்கள் நீங்கள் பாய விடுவது வந்து பிரச்சனை இல்லாத ஒன்றாக இருக்கும். ஆனால் இந்த குறுகிய காலத்திலே பயன் தரக்கூடிய இலகுவிலே பாதிப்படையக்கூடிய இந்த தாவரங்களுக்கு நீங்கள் இந்த குளியலறை நீரை பா பாய விடுவது என்பது மிக பிரச்சனைக்குரிய விடயம். நான் பல்வேறு இடங்களில் அவதானித்திருக்கின்றேன். குளியலறையில் இருந்து வடிகின்ற நீரை தாங்கள் நடுகின்ற வீட்டுத் தோட்ட பயிர்களுக்கு நேரடியாக பாயக்கூடிய வழிமுறைகளை செய்து வைத்திருக்கின்றார்கள். உண்மையில் இது வந்து விரும்பக்கூடிய ஒன்றல்ல. ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், நாங்கள் எங்களுடைய குளியலறையிலே பயன்படுத்துகின்ற பல்வேறுபட்ட இரசாயன பதார்த்தங்கள் உங்களுக்கு தெரியும். சவர்க்காரங்கள், அதே மாதிரி செம்போ, அதே மாதிரி குளியலறையை ப கழுவுவதற்கு பயன்படுத்துகின்ற இந்த கால்சியம் நீக்கி, பல்வேறுபட்ட இந்த அமில அமில திரவங்கள் போன்றவை என பல்வேறுபட்டவற்றை நாங்கள் பயன்படுத்த காபி போன்ற பல்வேறுபட்ட முற்றும் முழுதாக இரசாயனங்களைத்தான் எங்களுடைய குளியலறையிலே நாங்கள் பயன்படுத்துகின்றோம். இவ்வாறு இரசாயனங்கள் கலந்த நீர் கலந்த நீர் உங்களுடைய பயிர்களுக்கு பாய்ச்சப்படுகின்ற போது அந்த தாவரங்கள் எந்த வகையிலையும் பாதிப்படையக்கூடிய ஒரு நிலைமைதான் காணப்படுகின்றது. எனவே இதனை பலரும் கவனிப்பதில்லை. தாங்கள் பயிர்களை நடுகின்றோம், பயிர்கள் செழிக்கின்றன அல்ல, காய்க்கின்றது இல்லை, பட்டு போகின்றன என்று நினைக்கின்றார்கள். தவிர அது ஏன் நிகழ்கின்றது என்பதை பலரும் அவதானிப்பதில்லை. உண்மையில் இதனை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். உண்மையில் நாங்கள் குளியலறையிலிருந்து வெளியே விடுகின்ற நீர் முற்றும் முழுதாக ஒரு இரசாயனத்தன்மை வாய்ந்ததாகத்தான் இருக்கின்றது. அதில் சவுக்காரங்கள், அதே போல் இந்த சலவைத்தூள், ஷெம்போ, அதே போல் அந்த கால்சியம் நீக்கி, காபி என பல்வேறுபட்ட ரசாயன பொருட்கள் கலந்த நீரை நீங்கள் உங்களுடைய அவை பல்லாண்டு பயிர்கள் அவையுமே எங்களுடைய நிலத்தினுடைய தன்மையை கெடச் செய்கின்றன. அந்த நிலத்திலே இருக்கின்ற நன்மை தருகின்ற பல்வேறு நுண்ணங்கிகளை அளிக்கின்றன. மண்புழுக்கள் போன்ற பல்வேறுபட்ட பயிர்களுக்கு நன்மை செய்கின்றவற்றை எல்லாம் அளிக்கின்றன. எனவே அதை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். உண்மையை குளியலறை நீரை நீங்கள் ஒரு குறுகிய இடத்துக்குள்ளே பாய அந்த நிலத்துக்குள்ளே செல்வதற்கு வழிமுறை செய்ய வேண்டும். தவிர நீங்கள் உங்களுடைய பயிர்களுக்கு இந்த அதிலும் இந்த மரக்கறி பயிர்களுக்கு பாய்ச்சுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அது பல்வேறுபட்ட தீமைகளை தரக்கூடிய ஒன்றாக இருக்கும் என்பதை உணர்ந்து செயற்படுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன்.